நெகேமியா 5ஆம் அதிகாரம் 19ஆம் வாக்கியம், 13ஆம் அதிகாரம் 14 31ஆம் வசனம். சரி, அவ்வளவுதான். 5ஆம் அதிகாரம் 19 எடுங்க, எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். என் தேவனே, நான் இந்த ஜனத்திற்காக செய்த எல்லாவற்றின் படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்றார். அல்லேலூயா. கடைசி வேர்டை பாருங்க, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். நெகேமியா ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், ஐயா என்ன செய்துக்கிடுங்க, நினைச்சுக்குங்க. ஆண்டவரை பார்த்து அழகா சொல்றாரு பாருங்க, என்னையும் நினைச்சுக்குங்க. எதற்காக நினைக்கணுமா? எனக்கு நன்மை உண்டாக. சங்கீதங்கள்ல வாசித்தோம், நினைத்திருக்கிறார், அவர் என்ன செய்வார்? அப்ப ஆசீர்வாதம் உண்டாக தெய்வத்தால் நான் என்ன செய்யப்பட வேண்டும்? நினைக்கப்படணும். இங்க நெகேமியா சொல்லி கொடுக்கிறார், இல்லப்பா என் குடும்பத்துல நன்மை உண்டாகணும்னாலும் என் தேவனால் என் குடும்பம் நினைக்கப்படணும். அல்லேலூயா. நல்லா இருக்குல்ல இந்த வார்த்தை? நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல போய் ஜெபம் பண்ணுவோம், எனக்கு நன்மை வர பண்ணுங்க, என் குடும்பத்துக்கு நன்மை வர பண்ணுங்க, என் ஊழியத்துல நன்மை வர பண்ணுங்கன்னு சொல்லுவோம், அடுத்தானே? ஆனா அதை விட இது ரொம்ப சிம்பிளா இருக்கு. என்ன நினைச்சுக்கிடுங்க, நீங்க நினைத்தால் என் வாழ்க்கையில என்ன வரும்? நன்மை. அப்ப இந்த சத்த எல்லையில் இருக்கிறவர்களில் என் குடும்பத்திற்கு நன்மை வர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீங்களுமா நானும். அப்ப இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து நான் சொல்லுகிற வார்த்தை, ஐயா என்ன என்ன செய்துக்கிடுங்க, நினைத்தருளும். அல்லேலூயா. அப்ப ஆசீர்வாதத்தை விரும்புகிறவர்கள் ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கணும்? என்ன என்ன செய்துக்கிடுங்க, நினைச்சுக்கிடுங்க. நன்மையை விரும்புகிறவர்கள் என்ன சொல்லலாம்? என்ன என்ன செய்து கொள்ளும், நினைத்து கொள்ளும். ஆமென். இப்ப நம்ம மறுபடியும் எங்க போவோம்? 13ஆம் அதிகாரத்துக்கு போமா? Very good. நீங்க நல்ல பிள்ளைகள், உங்களுக்கு இந்த சண்டே கிளாஸ் எடுத்த மாதிரியே பேச வேண்டியிருக்கு. நல்லா இருக்கு பாருங்க. எனக்கு இதான் பிடிக்கும். சரி, 13ஆம் அதிகாரம் எடுங்க, 14ஆம் வசனத்தை பாருங்க. சரி படிங்க. என் தேவனே, நான் என் தேவனுடைய ஆலயத்திற்காகவும் அதன் முறைமைகளுக்காகவும் செய்த நற்கிரியைகளை குலைத்து போடாமல் இந்த காரியத்திலே என்னை.
இந்த காரியத்திலே என்னை. அப்ப நெகேமியா மறுபடியும் ஆண்டவர்ட்ட என்ன சொல்லுகிறார்? என்ன செய்துக்கிடுங்க, நினைத்தருளும். எதற்காக? நன்மை உண்டாகும்படி, இல்லையா? சரி, 31ஆம் வசனத்தை பாருங்க. 31. குறிக்கப்பட்ட காலத்திலே செலுத்தப்பட வேண்டிய விறகு காணிக்கைகளையும் முதற் பலன்களையும் குறித்து திட்டம் பண்ணினேன். என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். அல்லேலூயா. இந்த மனிதனுடைய சரித்திரத்தை நாம் வேதாகமத்தில் படிக்கும் பொழுது உண்மையிலேயே இந்த காலத்தில் எல்லாரும் நெகேமியாவை போல இருந்து விட்டால் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு தோணும். ஆனா உண்மையிலேயே இந்த இடத்தில் நாம் கவனிக்கும் பொழுது யாரை போல நாம் பேசலாம்? நெகேமியா மாதிரி. தகப்பனை என்னை நினைத்தருளும். எதற்காக? நன்மை உண்டாகும். கர்த்தர் உங்களை என்ன செய்திருக்கிறார்? நினைத்தருளுக்கிறார். ஆனா நீங்க நல்லா கவனிங்களேன். ஆமென், ஸ்தோத்திரம். நீங்க சாதா சும்மா கேஷுவலா பேசுவோம். உங்க பக்கத்துல இருக்கிறவங்கள பாருங்களேன். உங்க பக்கத்துல இருக்கிறவங்க இவங்க உங்களுக்கு முன் அறிமுகமானவர்களா இல்லை இன்னைக்கு தான் புதுசா பாக்குறீங்களா? புதுசா தான் பாக்குறீங்களா? அறிமுகமானவர்கள் தான். இவங்களை பார்த்த உடனே இவங்க லைஃப்ல ஏதாவது பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வருதா? இப்ப சொல்லாதீங்க, பிரச்சனை வந்துடும். நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதா? ஒரு ஆளை பார்த்த உடனே ஒரு காரியம் நமக்கு நினைவுக்கு வரும். எனக்கு மறக்கவே முடியாத ஒரு சம்பவம் உண்டு. வேதாகம கல்லூரி படித்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய ஒரு சிநேகிதன், அவர் சாதாரணமான மாணவர் அல்ல, எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஸ்டூடெண்ட். அப்படின்னா யாரையும் என்ன செய்வார், கேலி பண்றதுக்கு அவனை மாதிரி கிருபை நான் வேற யாரையும் பார்த்ததில்லை. அவ்வளோ கிண்டல் பண்ணுவான். அவங்கிட்ட வச்சு ஒரு வார்த்தை தப்பா சொல்லிட்டோன்னு வைங்க, ஐயோ தோத்திரம் சுவாலி முடிச்சிருவான் நம்மளை. அப்படிப்பட்ட ஒரு கிருபை பொருந்தின ஒரு பாத்திரம். அப்படி யாராவது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருதா? மனசுல கொண்டு வாருங்க, வெளியே சொல்ல வேணாம், வீணா பிரச்சனையாயிரும். அப்போ ஒரு நாள் எங்க காலேஜில் ஒரு பில்டிங் மூன்றாவது மாடி, அதில் மேலே உட்காந்து நான் அதிகாலை ஒரு காலையில் ஒரு 6 மணி இருக்கும், நான் தனியாக ஜோம் பண்ணிட்டு இருக்கிறேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் கீழே விடுகிற ஒரு சத்தம் கேக்கு. இவன் ஆளு பயங்கர போலீஸ்.
இவன் என்ன பண்றான், காலையில பால் வாங்குறதுக்கு போகிறதுக்கு சைக்கிளை எடுத்துட்டு இந்த காலை பின்னுகிட்டு எடுத்து போட்டான் பாருங்க, லுங்கி தட்டி விட்டு. இவன் ஒரு தென்னை மரத்து மூட்டுல அந்த தவளை கிடந்த மாதிரி கிடந்தான் பாருங்க. எனக்கு இவனை மேல இருந்து பார்த்த வந்து ஷிப்ட் காரு கிடந்த மாதிரியே இருக்கு. இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கணத்துக்குரிய ஒரு சபையின் போதகர், ஒரு கணத்துக்குரிய சபை, ஆமீன், நூற்றுக்கணக்கான மக்களை ஆண்டவர் அவருக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா இன்னைக்கும் அவரை மேடையில பார்த்தா எனக்கு எது ஞாபகம் வரும்? இந்த தவளை மாதிரி கிடந்தான் தெரியுமா, அதைத்தான் எனக்கு ஞாபகம். அதுக்கு பிறகு அவர் எவ்வளவோ பிரசங்கம் பண்ணிட்டார், ஆலயத்தை கட்டினார், அழகான தோத்திர ஆலயம், ரொம்ப சிறந்த ஊழியத்தை செய்கிறார். ஆனா அவனை நினைச்சேன்னா அன்னைக்கு நான் பார்த்த பார்வை இன்னைக்கு வரைக்கும் மறக்கலை. இப்ப பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து நினை வருதா இல்லையா, வருதா இல்லையா? இதுதான் இதுதான். நீங்க நல்லா கவனிங்க, ஒரு மனிதனை நாம் நினைக்கணும்னா நினைக்கிற மாதிரி ஏதாவது என்ன செய்திருக்கணும். அல்லேலூயா. நன்மை உண்டாக நினைக்கப்படுதலும் உண்டு, தீமை உண்டாக நினைக்கப்படுதலும் உண்டு. நன்மை உண்டாக நினைக்கப்படணும்னா நம்ம தீமை செய்யணுமா நன்மை செய்யணுமா? அல்லேலூயா. அப்ப நீங்க நல்லா கவனிங்க, என்னை நினைத்தருளும் என்று ஒரு மனிதன் ஆண்டவரிடத்தில் சொல்ல வேண்டுமானால் அந்த நினைத்தப்படுதலின் மூலமாய் நன்மையை எதிர்பார்க்க வேண்டுமானால் நன்மை வரத்தக்க காரியங்களை நான் செய்கிறவனாக இருந்திருக்க வேண்டும். சரிதானா அந்த வார்த்தை? அல்லேலூயா. இந்த 13ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்லுவார், 14ஆம் வசனம் வாசிங்க. நான் என் தேவனுடைய ஆலயத்திற்காகவும் அதன் முறைமைகளுக்காகவும் செய்த, அந்த வார்த்தை எல்லாரும் சொல்லுங்க, நற்கிரியை இருக்கா இல்லையா? அப்ப நன்மை வரணும்னா கிரியை எப்படி இருக்கணும்? Praise the Lord. செய்யறதெல்லாம் அநியாயம். ஆலயத்துல வந்து என்ன நினைச்சுக்கிடுங்கன்னா ஒரே அடி அந்தால பொடதி இல்லை. சரிதானா? அப்போ இந்த மனிதனை ஆண்டவர் நினைச்சார்ல, நினைச்சார் தானே? நெகேமியாவை ஆண்டவர் நினைச்சாரா இல்லையா? எப்படி நினைச்சார்? பைபிள் அழகா சொல்லுது, அவரை கொண்டு செய்ய வேண்டியதை அவரை கொண்டே அற்புதமாய் செய்து நிறைவேற்றினார்.
நீங்க நல்லா கவனிங்க, அந்த மனிதனை எதற்காக ஊழியத்திற்கு அழைத்தாரோ, அந்த மனிதனை எதற்காக தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினாரோ, அந்த மனிதனை எதற்காக தம்முடைய அன்பின் திட்டத்தில் இணைத்தாரோ, அது ஆண்டவர் அப்படியே செய்து நிறைவேற்றினார். அப்படியானால் உங்களை என்னையும் இந்த தேசத்தில் ஆண்டவர் ரட்சித்திருப்பார் என்றால் ஒரு நோக்கம் இல்லாமல், ஆமாவா இல்லையா? நோக்கம் இல்லாமல் நான் நம்புறேம்மா, இந்த காலத்துல என்ன ஆண்டவர் ரட்சித்திருந்தால் அதற்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கும். இந்த சபையை இந்த இடத்துல பரிசுத்தவான்களை கொண்டு ஆரம்பித்திருந்தால் அதற்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கும். ஒரு காலத்தில் இயேசுவை அறியாம வாழ்ந்த நம்மை இந்த வேத புத்தகத்தை கையில் எடுத்து ஆவியோடும் உண்மையோடும் தெய்வத்தை ஆராதிக்கும்படி இந்த ஆலயத்திற்குள் ஆண்டவர் கொண்டு வந்திருப்பார். ஆனால் அதற்கு ஒரு நோக்கம் உண்டா இல்லையா? ஆமென். அதை கர்த்தர் நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவர். ஆமென். தெய்வம் உங்களை நினைத்தால் வந்த நோக்கம் நிறைவேறும். ஆண்டவர் நம்மை நினைத்தால் ரட்சிக்கப்பட்ட நோக்கம் நிறைவேறும். ஆண்டவர் நம்மை நினைத்தால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நோக்கம் நிறைவேறும். ஆண்டவர் ஒரு மனுஷனை நினைத்தால் இந்த கையில் வேதத்தை தந்த நோக்கம் நிறைவேறும். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. இப்ப பக்கத்தில் இருக்கிறவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்களை குறித்த தேவ நோக்கம் நிச்சயம் நிறைவேறும். அல்லேலூயா. பலவிதமான நோக்கங்கள் இருக்கு. ஒன்று, என்னை குறித்து நான் வைத்திருக்கிற நோக்கம். ரெண்டு, என்னை குறித்து என்னை சார்ந்தவர்கள் வைத்திருக்கிற நோக்கம். மூன்று, என்னை குறித்து அழைத்த தெய்வம் வைத்திருக்கிற நோக்கம். நான்கு, என்னை குறித்து என் நலன் விரும்பாத சாத்தான் வைத்திருக்கிற நோக்கம். ஆமாவா இல்லையா? இந்த நோக்கம் இருக்குதா இல்லையா? பிள்ளை சொல்லும், நான் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான் போவேங்க, அத பிள்ளையினுடைய நோக்கம். அப்பா சொல்வார், நோ இன்ஜினியரிங் தான் போகணும், அது அவருடைய நோக்கம். இப்ப ரெண்டும் போல, இப்ப வேற ஒண்ணுக்கு போயிட்டா, நர்சிங் போயிட்டா, இது தேவ நோக்கமா இருக்கலாம். அல்லேலூயா. உன்னை ஒரு நாளும் படிக்க விட மாட்டேன், இது யாருக்கு நோக்கம்? இப்படி பலவிதமான நோக்கத்தின் நடுவில் உங்களில் தேவனுடைய நோக்கம் நிறைவேறுவதாக என்று வாழ்த்துகிறேன்.
சந்தோஷம் தானா? அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு விசுவாசம் உள்ளவர்கள் சொல்லுங்க, என்னை குறித்த தேவ நோக்கம் நிச்சயம் நிறைவேறும். சொல்லுங்க அந்த வார்த்தையை, என்னை குறித்த தேவ நோக்கம் நிச்சயம் நிறைவேறும். Praise the Lord. Hallelujah. இந்த சபையை குறித்த ஒரு தேவ நோக்கம், இந்த சபையில் இருக்கிற தேவ பிள்ளைகளை குறித்த தேவனுடைய நோக்கம் நிச்சயம் நிறைவேறும் என்பதில் சந்தேகமில்லை. என்னை குறித்த தெய்வ நோக்கம் நிறைவேற வேண்டுமானால் என்னை தெய்வம் என்ன செய்யணும்? நினைக்கணும். எதை நினைக்கணும்? என்னுடைய நற்கிரியைகளை. அல்லேலூயா. அன்பானவர்களே, தெய்வம் நம்மை நினைத்து நன்மை செய்யணும்னா நம்முடைய கிரியைகள் ஆண்டவர் விரும்புகிற அளவிற்கு இருக்கணுமா இல்லையா? இருக்கணும். பாருங்க, நான் என்னுடைய சபையில் 25 ஆண்டுகளாக போதகராக இருக்கிறேன். 25 ஆண்டுகள் ஒரு சபையின் போதகர். நிறைய பேர் நம்ம சபை ஆரம்பித்த காலத்துல இருந்தவங்க ஒரு சிலர் என்ன செய்திருக்காங்க, இறந்திருக்காங்க தானே, நம்ம கையாலேயே அடக்கம் பண்றோம். ஆனா நேற்றைக்கு ஒரு இடத்தில் அமர்ந்து ஒரு அரை மணி நேரம் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ என்னுடைய ஊழியம் ஆரம்பித்த நாட்களில் என்னோடு கூட வாழ்ந்த சில ஆவிக்குரிய பெற்றோர், என்னுடைய சபை விசுவாசிகளாய் இருந்தாலும் வயது முதிர்ந்திருந்த சில பிதாக்களை நான் நினைத்து, அவர்களை நினைத்தால் எனக்கு கண்ணீர் வரும். ஏன் அப்படின்னா, அவர்கள் அன்றைக்கு நம்மை அங்கீகரித்த விதம். அன்னைக்கு நம்ம அந்த தேசத்தில் தரிசனத்தோடு போனப்போ நம்முடைய கையிலும் ஒன்றுமில்லை, பையிலும் ஒன்றுமில்லை. ஒரு நேர உணவிற்காக நம்ம பிரயாசப்பட்ட நாட்கள். ஆனா அன்னைக்கு அவர்கள் தினக்கூலிகள், தினம்தோறும் வேலை செய்து பிழைப்பு நடத்துறவங்க. ஆனாலும் ஒரு தேவதூதனை போல நம்மை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய உழைப்பிலிருந்து ஏற்கனவே அந்த வீட்டில் ஒரு 6-7 பாத்திரங்கள் விளம்பணும், அதுக்கு கூட நம்மையும் நினைச்சு நமக்கும் சோறு போட்டு நம்மை இந்த அளவிற்கு அன்னைக்கு இருந்த நம்முடைய விசுவாசிகளை நினைக்கும்போ கண்ணுல கண்ணீர் வந்துடும் இல்லையா? ஆமென். இன்னைக்கு அவங்க இல்லாம போயிட்டாங்களே. நான் அடிக்கடி ஆண்டவர்கிட்ட நினைப்பேன், அன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை அவர்களுக்கு ஒரு விருந்து என்னால வைக்க முடியல.
இன்னைக்கு நினைச்சா வாரத்துக்கு ஒரு முறை வைக்க முடியும். இன்னைக்கு நல்லா இருக்கும், நல்ல ஆகாரம் சாப்பிடுதோம். ஆனா அன்னைக்கு நம்முடைய விசுவாசிகள், நம்முடைய பிதாக்களுக்கு நம்மால வயிறு நிறைய ஒரு சாப்பாடு கொடுக்க முடியாம போச்சு. இந்த சந்தோஷத்தை பார்ப்பதற்கு அவர்கள் இல்லாமல் போனார்களே. என்னோடு உபவாசித்த, என்னோடு ஜெபித்த அநேகரை இந்த உலகத்தில் நான் என்ன செய்கிறேன்? இழந்திருக்கிறேனே. உங்களுக்கு அனுபவம் இருக்கா பாஸ்டர் ஐயா? இருக்குதானே? அப்ப ஏன் இதை சொல்லுகிறேன்? சிலரை நினைக்கும் பொழுது வேதனை வருதா இல்லையா? சிலரை நினைக்கும் பொழுது பார்க்கணும்னு தோணுதா இல்லையா? சிலரை நினைக்கும் பொழுது அவர்கள் இருந்தால் நலமாய் இருக்கும்னு தோணுதா இல்லையா ஐயா? நம்ம கூட ஓடினவர்கள், நம்ம கூட பிரயாசப்பட்டவர்கள், மழை வெயில் என்று பாராமல் நடந்தவர்கள், காமை தலையிலே விறகு கட்டை சுமந்து கொண்டும் ஆண்டவரை சேவிக்க தவறாதவர்கள் நினைக்க தோணுதா இல்லையா? அப்ப நமக்கே சிலதை மறக்க முடியலையே, ஆண்டவர் எப்படி மறப்பார்? ஆமென். நம்மாலேயே சிலதை மறக்க முடியலையே, நம்மாலேயே சிலரை மறக்க முடியலையே, நம்மாலேயே சிலரை நினைக்கும் பொழுது கண்ணுல கண்ணீர் வராம இல்லையே. அப்ப எப்படி ஆண்டவர் நம்மை மறப்பார்? நம்முடைய பிதாக்களை மறப்பார்? நம்முடைய பிரயாசங்களை மறப்பார்? நம்முடைய தெய்வம் மறக்கிறவர் அல்ல, அவர் நினைக்கிறவர். எத்தனை பேருக்கு ஸ்தோத்திரம் சொல்ல முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. மறுபடியும் பக்கத்துல சொல்லுங்க, தெய்வம் உங்களை நினைத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேற்றைக்கு மாலை பொழுதுல, காலை பொழுதுல வீடு பிரதிஷ்டை ஒன்றை முடித்து விட்டு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல நின்று பேசி கொண்டிருக்கும் பொழுது, என்னுடைய ஆரம்ப கால ஊழியத்திற்கு எனக்கு உதவியாய் இருந்த ஒரு தகப்பனார் ஓடு நான் கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருந்தேன். அப்ப நான் நினைச்சேன், அன்றைக்கு இருந்த என்னுடைய ஊழியத்தில் உதவியாய் இருந்த ஒரு சிலர் மட்டும்தான் இனி இருக்காங்க. ஆனா அவர்களில் அவர் ஒருவர். நான் ஆண்டவர் கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசிட்டு திரும்பும் பொழுது நான் ஆண்டவரை பார்த்து சொன்னேன், ஆண்டவரே, தீர்க்க ஆயுசை கர்த்தர் என்ன செய்யணும், கொடுக்கணும். தீர்க்க ஆயுசை கத்த. இப்போ ஒரு சாதாரணமான மனிதன் நான், மண் தானே, நான் மனுஷன் தானே. அப்ப நானே இதை மறக்கவில்லை என்றால் நம்முடைய ஆண்டவரால் மறக்கவே முடியாது. நம்முடைய தெய்வத்தால் முடியாத காரியம் உண்டா? ஆமாவா இல்லையா? இல்லை என்றீங்களா? நான் சொல்லுவேன், ஆண்டவராலும் செய்ய முடியாத கூடாத காரியம் இருக்கும்பே.
பாருங்க, பேக்க பேக்கன்னு முழிக்காது. ஆண்டவரால முடியாத கூடாத காரியம் இல்லைன்னு பைபிள் சொல்லுது. ஆனா நான் சொல்லுவேன், ஆண்டவரால இதை செய்ய முடியாது அப்படிம்பே நான். ஆண்டவரால என்ன மறக்க முடியாது. முடியுமாண்ணே? ஊழியம் செய்த உங்களை மறக்க அவரால முடியுமா? பிரயாசப்பட்ட உங்களை மறக்க அவரால முடியுமா? என்ன முடியும்னு சொல்றீங்க? அவரால் முடியாத காரியம் உண்டுன்னு. இந்த தேசத்தின் ரட்சிப்பிற்காக கண்ணீர் வடித்தவர்களை என் அப்பாவால மறக்கவே முடியாது. முடியும். ஊழியங்களில் பிரயாசப்பட்டவர்களுக்கு தன் உழைப்பிலிருந்து கொஞ்சம் எடுத்து கொண்டு வந்து ஊழியக்காரர்களின் பசியாற்றினார்களே அந்த ஏழை குடும்பங்கள், அவங்களை மறக்க ஒரு நாளும் தெய்வத்தால முடியாது. தேவ மனுஷனாகிய நெகேமியாவின் நற்கிரியைகளை நம்ம ஒன்று கவனிக்கணும். நற்கிரியைகளை கவனிக்கணும். சில நேரங்களில் வாலிப பிள்ளைகளை பார்த்து தேவ ஊழியர்கள் சொல்லுவாங்க நற்கிரியைகளை செய்ய. அம்மா அப்பா சொல்லுவாங்க நற்கிரியைகளை செய்ய. வயது முதிர்ந்தவர்கள் சொல்லுவாங்க நற்கிரியைகளை செய்ய. ஏனென்றால் துர்க்கிரியைகளுக்கு வருத்தம் உண்டாகும், நற்கிரியைகளுக்கு நன்மை உண்டாகும். பைபிள் சொல்லுது, அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட. அப்ப பைபிள் சொல்லுது, கிரியைகளுக்கு தக்க பலன் உண்டு, கிரியைகளுக்கு தக்க பலன் உண்டு. ஏன்னா ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் மூத்த மகனை பார்த்து பேசுகிறார். ஆதாமினுடைய மூத்த மகனை பார்த்து பேசுகிறார். நீ அங்கீகரிக்கப்படவில்லை என்று ஏன் வருத்தப்படுகிறாய்? நீ நன்மை செய்தால் உனக்கு. அப்ப இந்த வார்த்தை என்ன சொல்லுது? நன்மை செய்தால் மேன்மை, இந்த கிரியைக்கு தக்க பலன் உண்டு. மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.